Good morning children. இன்றைக்கி உலோகவியல் சாப்டர் தான் படிக்க போகிறோம். தமிழ் மீடியம் பிள்ளைங்களுக்காக நடத்துகிறேன். உலோகவியல் உலோகவியல் என்பது உலோகங்களை பற்றி படிக்கிறது. ஆனால் இங்கே நம்ம ப்ளஸ் டூவில் எதை பற்றி படிக்கிறோம்? உலோகங்களை அதன் தாதுக்களிலிருந்து பிரித்தெடுத்தல், அதுக்கடுத்து அந்த உலோகங்களுடைய இயற்பியல் பண்புகள், அந்த உலோகங்களுடைய வேதியியல் பண்புகள், அந்த உலோகங்களுடைய பயன்கள் படிக்க போகிறோம். அதுதான் இந்த உலோகவியலில் படிக்க போகிறோம். அதில் நம்ம ஃப்ளோ சார்ட்டை பார்த்திங்கன்னா ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். ஃப்ளோ சார்ட்டு இங்கே பாருங்கள். ஃப்ளோ சார்ட்டில் பார்த்தீங்கன்னா உலோகவியல், உலோகவியலில் ஃபஸ்ட்டு கனிமங்கள் கொடுத்துருக்காங்க. கனிமங்கள்னால் என்ன? கனிமங்கள் என்பது இயற்கையாக பூமியில் காணப்படும் அல்லது வெட்டி எடுக்கப்படும் பொருட்கள் தான் வந்து என்னது? கனிமங்கள். அதாவது இந்த கனிமங்கள் கனிமங்கள் வந்து ஒரு நாட்டில் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த நாடு செழிப்பான நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அமெரிக்காலாம் வல்லரசு நாடாக இருக்குன்னா அதுக்கு காரணம் அதில் கனிம வளம் அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து தாதுக்கள். தாதுக்கள்னால் என்ன? கனிமங்கள் தெரிஞ்சிச்சா எல்லாம், அதாவது பூமியின் மேற்பரப்பில் அல்லது பூமியிலிருந்து வெட்டி இயற்கையாக கிடைக்கும் பொருட்கள் தான் என்னது? கனிமங்கள். தாதுக்கள்ங்கிறது என்னது? கனிமங்கள் எந்த ஒரு கனிமத்திலிருந்து நாம் எளிதான முறையில், அடுத்து மிக அதிகமான அளவில், அடுத்து பொருளாதார ரீதியாக நாம் உலோகத்தை பிரித்தெடுக்கிறோமோ அத்தகைய கனிமங்களுக்கு பேர் தான் என்னது? தாதுக்கள். நம்ம வந்து உலோகத்தில் இப்போ உலோகவியல் படிக்கிறதுனால நான் உலோகத்தை பற்றி மட்டும் தான் பேசுகிறேன். எந்த ஒரு கனிமத்திலிருந்து மிக எளிதான முறையிலும் மிக அதிக அளவிலும் பொருளாதார ரீதியாகவும் நாம் உலோகங்களை பிரித்தெடுக்கிறோமோ அத்தகைய கனிமங்களுக்கு பேர் தான் என்னது? தாதுக்கள். அப்போ கனிமங்களில் ஒரு பகுதி தான் என்னது? தாதுக்கள். தாதுக்களை கனிமம் சொல்லலாம், ஆனால் கனிமங்களை தாதுக்கள் சொல்ல முடியாது. தாதுக்களுக்கு உதாரணம் வந்து ஒரு குறிப்பிட்ட இதில் தான் கொடுக்க முடியும். அதையே வந்து எதுக்கு கொடுக்கலாம்? கனிமங்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா எல்லா தாதுக்களும் என்னது? கனிமங்கள். அடுத்து வந்து இந்த உலோகவியலில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம உலோகங்களை பிரித்தெடுத்தல், உலோகங்களை இப்போ அதன் தாதுக்கள் தாதுக்கள் படிச்சிட்டோமா, தாதுக்கள் இருந்து அடுத்த ஸ்டெப் என்னென்னா உலோகங்களை பிரித்தெடுத்தல். உலோகங்களை அதன் தாதுக்களிலிருந்து பிரித்தெடுக்கும் முறையில் மூன்று முறை பயன்படுத்துகிறோம். ஒன்று பார்த்தோன்னா பண்படா உலோகத்தினை பிரித்தெடுத்தல். ஃபஸ்ட்டு என்னது? பண்படா உலோகத்தை ஃபஸ்ட்டு தாதுக்களை அடர்ப்பித்தல், செகண்டு பண்படா உலோகத்தினை பிரித்தெடுத்தல், மூன்றாவது வந்து தூய்மையாக்கல். அப்போது மூணு முறைகள். ஃபஸ்ட்டு கனிமம்னா என்ன படித்தோம், அடுத்து தாதுக்கள்லாம் என்ன படித்தோம், அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு தாதுக்களிலிருந்து த நாம் உலோகங்களை பிரித்தெடுக்கும் போது என்னென்ன மூன்று முறைகள் பயன்படுத்துகிறோம். ஃபஸ்ட்டு முறை தாதுக்களை அடர்ப்பித்தல், ரெண்டாவது முறை பண்படா உலோகத்தினை பிரித்தல். டிக் அடித்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு தாதுக்களை அடர்ப்பித்தல், ரெண்டாவது பண்படா உலோகத்தினை பிரித்தெடுத்தல், மூன்றாவது தூய்மையாக்கல். இந்த மூன்று முறைகள் தான் உலோகங்களை பிரித்தெடுக்கிறது முறையில் மிக முக்கியமான முறைகள். உலோகங்களை அடர்ப்பித்தல். அந்த உலோகங்களை அடர்ப்பித்தல் முறைகள் பார்த்திங்கன்னா புவியீர்ப்பு முறை, நுரை மிதப்பு முறை, காந்த பிரிப்பு முறை, வேதி கழுவுதல் முறை. ஸோ இந்த முறைகள் இருக்குது. நாம் வந்து நாளைக்கு இந்த முதல்ல அடர்ப்பித்தல் என்றால் என்னன்னு படிச்சுட்டு அதில் ஃபஸ்ட்டு முறை நுரை மிதப்பு முறை படிக்கலாம். Thank you children. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்ஸும் ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு ரொம்ப ரொம்ப வேல்யூபிள். Thank you children.